உண்மையில் டில்வின் சில்வா அவர்கள் 13வது திருத்தத்தை நீக்க வேண்டும் என்பது பற்றி கூறியிருந்தார். ஆனால் ஜனாதிபதியை பொறுத்தமட்டில் அவ்வாறு அவர் அதனை கூறவில்லை. வழக்கமாக இருக்கின்ற 13வது திருத்தம் நடைமுறையில் இருக்கும் என்பதை சொல்லியிருந்தார். அடுத்து மாகாண சபை முறையில் எந்த ஒரு அதிகாரமும் குறைக்கப்பட மாட்டாது என்று சொல்லியிருக்கின்றார். அவை டில்வின் சில்வா அவர்கள் சொன்ன கருத்துக்கும் ஜனாதிபதி சொல்லுகின்ற கருத்துக்கும் இடையில் வித்தியாசம் இருக்கின்றது. அதாவது அவர் சொல்லுகின்றார் 13வது திருத்தம் மாகாண சபை முறை நீக்கப்பட வேண்டும் என்று சொல்லுகின்றார். இவர் ஜனாதிபதி சொல்லுகின்றார் மாகாண சபை தேர்தல் நடைபெறும், மாகாண சபைக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரங்கள் எதுவும் குறைக்கப்பட மாட்டாது என்ற ஒரு கருத்தை சொன்னார். அதே நேரத்தில் ஒன்று சொன்னார், அதிகரிக்கப்படவும் மாட்டாது என்ற ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். எனவே டில்வின் சில்வா அவர்களுடைய கருத்துக்கும் ஜனாதிபதி அவர்களது கருத்துக்களுக்கும் இடையில் ஒரு முரண்பாடு காணப்படுகின்றது. நான் நினைக்கிறேன் ஜனாதிபதி மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு ஜனாதிபதி சொல்லுகின்ற கருத்து தான் உண்மையான கருத்தாக இருக்க முடியும். அவர் மக்களால் தெரிவு செய்யப்படாத வெறுமனே ஒரு பொதுச் செயலாளராக இருக்கின்றவர் என்பதை நான் இந்த இடத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.